காலை சோறு மதிய சோறு, ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம சோத்துக்கு சத்த கூட்டமா மாத்தின. வேற என்ன பண்ண? வேற என்ன பண்ண? துப்புரவு பணியாளருக்கு காலை சோறு. என்னடா சோத்துக்கு செத்தவங்களாடா நாங்க? சோத்துக்கு செத்தவங்களா? பிச்சைக்கார பயல்களா? சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான். வந்த மோடங்களா விருந்து படைச்ச பரம்பரையில வந்தவனை பிடிச்சி காலைல சோறு போடுறேன், மதியம் சோறு போடுறேன், சோறு உங்க அப்பா வீட்டு சொத்தை வித்து போடுறியா?
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அவர் பாரதிய ஜனதா கொள்கை எதிரி கொள்கை எதிரின்றார். அப்ப காங்கிரஸ் காங்கிரஸ் சரி, காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்ன கொள்கை வேறுபாடு இருக்கிறதா நீங்க ஊடக வியலாளர்கள், என் உடன் பிறந்தார்கள் மட்டும் நீங்க காங்கிரஸ் பாரதிய ஜனதா ரெண்டுக்கும் என்ன கொள்கை வேறுபாடு இருக்கிறதா நீங்க கருதுறீங்க? யாராவது ஒரு ஒரே ஒரு இடத்துல ஒரு கொள்கை வேறுபாடு இருக்குன்னா எப்படி சொல்றது? ஒன்னு என் உடன் பிறந்தார்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். Congress Bharatiya Janata, between party change no policy change. Congress Bharatiya Janata, D M K and A D M K, இதுக்கெல்லாம் கட்சியில கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில என்ன மாறாது, ரெண்டும் ஒண்ணுதான். ஏதாவது ஒரு கட்சியில இது இந்த இடத்துல இது மாறுபடுதுன்னு சொல்லுங்க, மறுபடியும் பேசலாம். ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடு என்ன? நாட்டு விடுதலைக்கு போராடிச்சா? விடுதலையை விரும்பிச்சா? இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது, இந்திய பெருநிலம் நானும் நீங்களும் இருக்கும்போது விடுதலைக்கே அது முன் வச்ச போராட்டத்துல பதில் இருக்கா? அப்புறம்
இல்ல, அதை வந்து அவங்க வந்து ஆக்கிர எதிர்க்க பாக்குறாங்களா? இந்திய விடுதலைக்கு நாங்க தான் பண்ணோம். ஏன்னா இப்ப மோடியுமே வந்து சுதந்திர
அதிகாரம் அதிகாரம் மிக வலிமையானது. அண்ணல் அம்பேத்கர் சொன்னது எவ்வளவு வலி தோய்ந்திருக்கும், எவ்வளவு அனுபவம் தோய்ந்திருக்கும். ஏன்னா அவனை விட ஆகச்சிறந்த கல்வியாளன் இல்லை நம்ம நம்ம தெற்காசியத்துல இல்லை, உலகத்திலே சிறந்த கல்வியாளன்னா ஆஸ்திரேலியா அவருக்கு சிலது இருந்திருக்கு. அந்த அறிஞன் சொன்னா கேட்கணும்ல, யோசிச்சு தானே சொல்லுவாப்புல. அதிகாரம் மிக வலிமையானது, அது இவர்களால் அதிகாரம் வந்து ரொம்ப ஆபத்தானது, அவங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி நாட்டு மக்களின் நன்மை கருதி என்ன தரகு, பெரும் முதலாளிகளின் தரகு வேலை பார்க்கறது தவிர இந்த நாடும் இந்த அதிகாரங்களும் செஞ்சது எதையாவது ஒண்ணு சொல்லுங்க. தனி முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சின்னு கட்டமைக்குதா இல்லையா? கொஞ்சம் இருங்க. அரசுக்கென்று ஏதாவது வச்சிருக்குன்னு சொல்லுங்க. ராணுவ ராணுவத்தையாவது வச்சிருக்கா? ராணுவத்தையாவது வச்சிருக்கா சார்? அப்புறம் என்ன அதை பேசினது?
இப்ப விஜய் வந்து காங்கிரஸ் விமர்சிக்கிறதுக்காக காரணம் அவர் அங்கு கூட்டணி எதுவும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
அது இல்ல, முதல்ல தெளிவுபடுத்தணும். தம்பி வந்து தெளிவுபடுத்தணும். நம்ம வந்து பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரிங்கிறார். ரெண்டு முறை திரும்ப திரும்ப சொல்றார், ரெண்டு மாநாட்டுல. திமுக என் அரசியல் எதிரிங்கிறார் தம்பி. அரசியலுக்கும் கொள்கைக்கு என்ன வேறுபாடு? கொள்கை என்ன, அரசியல்? அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க? இப்ப பாரதிய ஜனதா என்னுடைய கொள்கை எதிரினா என் கொள்கை என்னன்னு சொன்னாதான் அது எதிரா இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியும். என் கொள்கை என்ன? பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரி, திமுக என் அரசியல் எதிரின்னு சொல்றதே ஒருத்தர் கொள்கையா இருக்க முடியாது. எதனால என் கொள்கை எதிரி பாரதிய ஜனதா? இப்ப நான் சொல்றேன் நான் சொல்றேன் இந்த நாட்டின் மிக முதன்மையான அமைச்சர் ஐயா அமித்ஷா வந்து எங்க ஊர் மதுரையில இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுறது என் எதிரி, என் கொள்கைக்கு எதிரி. இந்திய மக்களின் ஒற்றுமைன்னு அவர் பேசியிருக்கணும். விளங்குதா? விளங்குதா? நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க இப்ப எப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க இது இது மாதிரி மணிக்கணக்கா பல நூறு உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். ஏன் அது என் கொள்கை எதிரி அப்படின்னு? அது கோயிலை விட்டு வராது, என் குடிசைக்கு வராது. அது வணங்குகிற சாமி கிட்ட நிற்கும், நான் வாழுகிற பூமி கிட்ட நிற்பேன். அது சாமியை காப்பாற்ற போராடும், நான் பூமியை காப்பாற்ற போராடும் போராடுவேன். இவங்க எல்லாரும் சந்திர மண்டலத்துல காத்து இருக்கா தண்ணி இருக்கான்னு பார்ப்பாங்க. இங்க வாங்கங்க, வாழுகிற பூமியில இருக்கிற தண்ணியும் காத்தையும் காப்பாற்றுவோங்கிற நாங்க. முரண்பாடு தெரியுதா? தெரியுதா? அதான் இங்க இருக்கிற சிக்கல்.
தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களை காட்டிலும் உலக அளவுல வந்து போட்டி போடக்கூடிய அளவிற்கு இருக்கு. ஏற்கனவே அமைதியா இருக்காங்க எல்லா விதத்திலையும்.
எதுல
எல்லா கல்வி கல்வி கல்வி
எதுலன்னு ஒண்ணு எல்லா எதுல இதெல்லாம் கற்பழிப்பு, சாராய வாரம், தாலி அறுப்பு, இந்த கொலை கொள்ளை, இந்த வளத்திருட்டு, வேற எதுல? இந்தியா இந்தியா உலகத்துல அதிக கடன் பெற்ற நாடு இந்தியா. இந்தியாவில் அதிக கடன் பெற்ற மாநிலம் எது? இதுல முதலிடத்துல இருக்குல்ல.
கடன் வாங்குறது வந்து மக்கள் திட்டங்களை செயல்படுத்துறதாக சொல்றாங்க.
ஒரு திட்டம், அமைதியா இருங்க, ஒரு திட்டம், ஒரு ஒரே ஒரு திட்டம், காலை உணவு திட்டம்.
நேத்து கூட காலை உணவு திட்டம் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் பண்ணிருக்காங்க.
அறுபது வருஷமா ஆண்டு காலையில கூட கஞ்சி குடிக்க முடியாத வக்கற்ற நிலையில வச்சது நீ என்ன போடுங்க என்ன போடுங்க? காலையில உப்புமா கிண்டி போடுற காலை சோறு கூட இல்லாம என்னைய போய்க்கு வச்சிருக்க நீ. காலை சோறு, மதிய சோறு, ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம சோத்துக்கு சத்த கூட்டமா மாத்தின. வேற என்ன பண்ண? வேற என்ன பண்ண? துப்புரவு பணியாளருக்கு காலை சோறு. என்னடா சோத்துக்கு சத்தவங்களாடா நாங்க? சோத்துக்கு செத்தவங்களா? பிச்சைக்கார பயல்களா? சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான். வந்த மனுங்களா விருந்து படைச்ச பரம்பரையில வந்தவனை பிடிச்சி காலைல சோறு போடுறேன், மதியம் சோறு போடுறேன், சோறு உங்க அப்பா வீட்டு சொத்தை வச்சு போடுறியா? எதை வச்சு போடுற? போக்குவரத்து ஒழுங்கா இருக்கா? கல்வி ஒழுங்கா இருக்கா? மருத்துவம் ஒழுங்கா இருக்கா? கடன் வாங்கினில்ல, ஒரு லட்சம் கோடி கடன் இருக்குல்ல மின்துறைக்கு, அப்புறம் மின் கட்டணம் உயர்ந்துச்சு. எதுக்கு உயர்ந்துச்சு? பத்து லட்சம் கோடி கடன் மக்களின் நலத்திட்டம்ங்கிறீங்க. ஏதாவது பேசிட்டுக்காதீங்க தம்பி.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.